இன்றைய ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியில் Thyroid புற்றுநோய் வர காரணங்களும் அதனை தவிர்க்கும் முறைகளும் குறித்து விளக்கம் அளிக்க வருகிறார் காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை நிபுணர் Sriprakash Duraiswamy அவர்கள். உடன் உரையாடுகிறார் பரமேஸ்வரி அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், தைராய்டுனா என்ன டாக்டர்?
ஸோ இந்த Thyroid ஜென்ரலாக மக்களுக்கு தெரியணும்னு சொன்னால், இது கழுத்துக்கு முன்பகுதியில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பட்டாம்பூச்சி தரப்பில் ஒரு கிளாண்ட் இருக்கும். அதுதான் Thyroid கிளாண்ட் சொல்லுவாங்க. ஸோ பட்டர்ஃப்ளை ஷேப் கிளாண்ட். பேசிக்காக இந்த Thyroid கிளாண்ட் எல்லாருக்கும் இருக்கும். பிறந்த குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த Thyroid கிளாண்ட் இருக்கும். நிறைய இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன்ஸ் அந்த கிளாண்ட் மூலியமாக இருக்கும் அது.
டாக்டர், இந்த Thyroid கிளாண்ட் அதிகமானா என்னென்ன ப்ராப்ளம்லாம் வரும் டாக்டர்?
ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு முன்னாடி என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, Thyroid கிளாண்டோட ஃபங்க்ஷன்ஸ் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பேசிக்காக இந்த Thyroid கிளாண்ட் வந்து உடம்புல வந்து தைராக்சின் ஒரு ஹார்மோன் செக்ரீட் பண்ணும். இந்த ஹார்மோன் வந்து ரொம்ப முக்கியமாக உடம்போட வளர்ச்சி, மூளை வளர்ச்சி, ப்ளஸ் நம்மளோட வெல்பீயிங்க்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஹார்மோன். ஸோ அதுதான் வந்து இந்த Thyroid கிளாண்டோட முக்கியமான function, to regulate the growth of the body as well as other metabolism of the body. அதுதான் வந்து இந்த Thyroid கிளாண்டோட முக்கியமான ஃபங்க்ஷன். எல்லாருக்குமே அது ரொம்ப அவசியம். ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக அதை வந்து வாட்ச் பண்ணக்கூடிய ஒரு கிளாண்ட், ப்ளஸ் அது ஒரு ஹார்மோன் அது.
டாக்டர், இப்போ இது அதிகமானா ஏதாவது ப்ராப்ளம் வருமா டாக்டர்?
கண்டிப்பாக Thyroid கிளாண்டில் வந்து நம்ம இதை வந்து ரெண்டு விதமாக நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணலாம். ஒன்று அதிகமான என்ன ப்ராப்ளம் வரும், கம்மியாக இருந்தால் என்ன ப்ராப்ளம் வரும்னு. ஸோ அதிகமாக இருந்துச்சுன்னா அது பேர் ஹைப்பர் தைராய்டிசம் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கான சில சிம்டம்ஸ், அறிகுறிகள் இருக்கும். லைக் அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்காக இருப்பாங்க, ரொம்ப வெட வெடன்னு சொல்லுவாங்க, ரொம்ப தின் பில்ட்டாக இருப்பாங்க. அண்ட் அவங்களுக்கு வந்து சில கோல்டு இன்டாலரன்ஸ்லாம் இருக்கும். அண்டு ஜென்ரலாக பார்த்தா அவங்களோட வெல்பீயிங்கு கொஞ்சம் ரொம்ப சுமாராக தான் இருக்கும், சராசரி தான் இருப்பாங்க. அது வந்து ஹைப்பர் தைராய்டிசம் வந்துச்சுன்னா இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஹைப்போ தைராய்டிசம் சொல்லுவாங்க. ஹைப்போ தைராய்டிசம்னா உடம்புல சுரக்கிற கிளாண்ட், Thyroid கிளாண்ட் கொஞ்சம் அந்த ஹார்மோன் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுதான் ஹைப்போ தைராய்டிசம் சொல்லுவாங்க. அவங்க பார்த்தா கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் பூசின மாதிரி, வெயிட் போட்ட மாதிரி இருப்பாங்க, லெத்தாஜிக்காக இருப்பாங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி நம்ம வீட்டில் சொல்லுவாங்க, ரொம்ப ஸ்லோவாக யோசிக்கிறாங்க, ரொம்ப ஸ்லோவாக திங்க் பண்ணுறாங்க. அதுதான் இந்த ஹைப்போதைராய்டிசம் சொல்லுவாங்க. இதுதான் வந்து two issues with thyroid gland, ஒன்று ஹைப்பர், ஒன்று ஹைப்போதைராய்டிசம்.
டாக்டர், இந்த Thyroid வந்துச்சுன்னா கடைசி வரைக்கும் டேப்லெட்ஸ் எடுக்கணுமா டாக்டர்?
ஆமாம். இப்போ எப்படின்னா, இப்போ ஹைப்போதைராய்டிசம்க்கு சில டெஸ்ட்லாம் இருக்குது. Like T3, T4 and TSH சொல்லுவாங்க. இது நம்ம எம்டி ஸ்டமக்கில் இந்த டெஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும். FT3, FT4 and TSH சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு வேல்யூ ரேஞ்சஸ் இருக்குது. அந்த ரேஞ்சஸ் பிரகாரம் தான் நம்ம பார்த்து மருந்தை டைட்ரு பண்ணி நம்ம கொடுக்கணும். ஒன்ஸ் அதை ஸ்டார்ட் பண்ணால் ஜென்ரலாக functions will get back to normal. ஏன்னா நம்ம Thyroid கிளாண்ட் அந்த சுரக்கிற அந்த ஹார்மோன் அது செய்யாத ஒரு வேலையை நம்ம வந்து எக்ஸ்டர்னல் மெடிசன் கொடுத்து நம்ம செய்ய வைக்கிறோம். ஸோ ஹார்மோன் ரெகுலேட் ஆகி you will get back to normal. அது வந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் அது. இந்த ஹைப்பர் தைராய்டிசம் அது டோட்டலி டிஃப்ரெண்ட் டாபிக். அப்படின்னா ஹார்மோன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக செக்ரீட் பண்ணுறது, அதனால தான் ஹைப்பராக இருப்பாங்க அவங்க. அதுக்கும் மெடிக்கல் மேனேஜ்மெண்ட்ஸ் நிறையா இருக்குது. இப்போ நிறைய அட்வான்சஸும் இருக்குது. அதையும் ஈஸியாக ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான் நம்ம இருக்கிறோம் இப்போ.
டாக்டர், இதில் தைராய்டு கேன்சர்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன டாக்டர்?
ஸோ கேன்சர்னாலே அது புற்றுநோய். தைராய்டு கேன்சர்னால் அது தைராய்டு கிளாண்ட்லேருந்து வர ஒரு புற்றுநோய். இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த தைராய்டு கிளாண்ட் ஒரு பட்டர்ஃப்ளை ஷேப் கிளாண்ட் இந்த நெக், அதாவது கழுத்தில் ஒரு முன் பகுதியில் ஒரு பட்டர்ஃப்ளை ஷேப் கிளாண்ட் இருக்கும். அதில் ஒரு புற்றுநோய் வரத்துக்கான சாத்தியம் வாய்ப்பு at any point of time in a life உண்டு. அது எல்லாருக்கும் வரும்னா சொன்னால் அப்படி வராது. There is a frequency. ஒரு 20 to 25% of the population may have it. சில பேருக்கு வந்து அன்டிடெக்டாக போகும், அதாவது டிடெக்டே பண்ண மாட்டாங்க. சில பேர் வந்து வேறு எதனா டெஸ்ட் போட்டு இதை டிடெக்ட் பண்ணுவாங்க. சில பேருக்கு பார்த்தா இன்னொருத்தவங்க பார்த்து சொல்லுவாங்க, அதாவது நீ ஏத்தாப்புல பார்த்தா கழுத்தில் வந்து ஒரு சின்ன கட்டி மாதிரி லம்ப் மாதிரி இருக்குது, நீ முழுங்க பார்த்து அந்த கட்டி மேலேயும் கீழேயும் போயிட்டு போயிட்டு வருது. சில பேர் பார்த்து சொன்னப்பறம் தான் டிடெக்ட் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அதில் சில டெஸ்ட்லாம் இருக்குது. அந்த டெஸ்ட்லாம் பண்ணால் அது புற்றுநோய் இருக்குதா இல்லையானுக்கான அறிகுறி கண்டிப்பாக நம்மளுக்கு தெரிஞ்சிடும். பட் அதுக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
டாக்டர், தைராய்டு கேன்சரில் வகைகள் இருக்கா? ஸ்டேஜஸ்லாம் என்னென்ன இருக்குது?
ஆமாம், இப்போ தைராய்டு கேன்சரில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 விதமான கேன்சர்ஸாக சொல்லுவாங்க. ஒன்று வந்து பேப்லரி தைராய்டு கேன்சர்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மோர் ஆஃப் டெக்னிக்கல் நேம்ஸ் தான். ஒன்று மெடுலரி கார்சினோமா தைராய்டுன்னு சொல்லுவாங்க. மூணாவது வந்து அனாபிளாஸ்டிக் கார்சினோமா தைராய்டு சொல்லுவாங்க. இதில் வந்து முக்கியமாக நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணி முழு குணப்படுத்தக்கூடிய கேன்சர்ஸில் பார்த்தா அந்த papillary thyroid cancer and medullary thyroid cancer, அதெல்லாம் வெல் டிஃப்ரென்ஷியேட்டட் தைராய்டு கேன்சர் சொல்லுவாங்க. வேற இந்த அனாபிளாஸ்டிக் தைராய்டு கேன்சர் ரொம்ப ரேர் ஃபார்ம் ஆஃப் கேன்சர். அது வந்துச்சுன்னா க்யூர் பண்ணுற ரேட் கொஞ்சம் கம்மி தான் when compared to மற்ற ரெண்டு கேன்சர்ஸ். ஸோ இந்த பேப்லரி தைராய்டு கேன்சர்ஸ்க்கும் இந்த மெடுலரி தைராய்டு கேன்சர்ஸ்க்கும் ட்ரீட்மெண்ட் உண்டு. குட் க்யூர் ரேட். மற்ற உடம்புல இருக்கிற கேன்சர்ஸ் மாரி பிஹேவ் பண்ணாது. It has got very good cure rate, almost 90% of cure.
Doctor, இந்த தைராய்டு கேன்சரை இனிஷியல் ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிக்க முடியுமா?
அதான் கண்டிப்பாக பண்ண முடியும். இது எப்படின்னா அதுதான் செல்ஃப் எக்ஸாமினேஷன். சம்டைம்ஸ் நம்ம குளிக்க பார்த்து கழுத்தில் தேய்ச்சி சோப் போட்டு தேய்ச்சி குளிக்க பார்த்து ஒரு சின்ன கட்டிமாக இருந்துச்சுன்னா அதை நெக்லெக்ட் பண்ணக்கூடாது. அது சாதாரண கட்டின்னு விட்டுறக்கூடாது. ஏன்னா எல்லா கட்டிக்கும் நம்ம பயப்படக்கூடாது. எந்த கட்டி நம்ம உடம்புல ஒரு 4 வாரம் 5 வாரம் அதே சைஸில் இருக்குது, மாத்திரை மருந்து சாப்பிட்டும் அது கம்மியாக இல்லை, இல்லாட்டி சடன் இன்க்ரீஸ் இன் சைஸ் சொல்லுவாங்க, அந்த கட்டி வந்து சடனாக க்ரோ ஆரம்பிச்சிடும், திடீர்னு வலி வர ஆரம்பிச்சிடும். இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா தைராய்டுலேருந்து கேன்சருக்கான ஒரு மைல்டு அறிகுறி இருக்குது. பட் என்ன தான் சொன்னாலும் unless we do a biopsy, பயாப்சினா சின்ன ஒரு ஊசி டெஸ்ட் சொல்லுவாங்க, எஃப்என்ஏசின்னு சொல்லுவாங்க, ஃபைன் நீடில் ஆஸ்பிரேஷன் சைட்டாலஜி. அது பெத்தாலஜிஸ்ட் பண்ணுவாங்க. அந்த டெஸ்ட்டு பண்ணி அந்த டிஷ்யூவை நம்ம சாம்பிள் எடுத்து மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தா தான் நம்மளுக்கு அதில் கேன்சர் இருக்குதா இல்லையான்னு கிளியராக தெரியும். அன்டில் then நம்மளால் அஷ்யூர்டாக சொல்ல முடியாது. ஸோ அதுதான் வந்து முக்கியமான ஒரு அறிகுறி. முக்கியமாக வந்து ஸ்வெல்லிங் இந்த நெக், அதாவது கழுத்தில் வந்து லம்ப்னு சொல்லுவாங்க. திடீர்னு வலி வர்றது, திடீர்னு அந்த ஸ்வெல்லிங் பெருசாக போகிறது, இதெல்லாம் தான் அறிகுறிகள்.
டாக்டர், இது யார் யாருக்கு எல்லாமே இந்த தைராய்டு இஷ்யூ வரும் டாக்டர்?
அதாவது கேன்சரை இல்லாத ஜென்ரலாக தைராய்டுன்னு சொல்கிறதா பார்த்தா அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வேக் டெர்மினாலஜி தான் அது. நிறைய பேர் நம்ம வீட்டில் நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லிப்பாங்க, அவருக்கு தைராய்டு ப்ராப்ளம் வருது, தைராய்டு ப்ராப்ளம் வருதுன்னு. எல்லாமே கேன்சர் ஆகிறதில்ல. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தில் கொஞ்சம் வீக்கமாக இருக்கும், அதனால் தைராய்டு ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படின்னு இல்லை, அதுக்கான சில டெஸ்ட்லாம் நம்ம பண்ணாதான் உங்களுக்கு அதில் தைராய்டில் என்ன இஷ்யூஸ் இருக்குதா இல்லையான்னு தெரியும். ஸோ இந்த கேள்வியை நம்ம வந்து வேறு மாதிரி கேட்டால், தைராய்டு கேன்சர் யாருக்கெல்லாம் வரும்னு கேட்டால், இதுக்கு வந்து ப்ரீ டிஸ்போசிங் ஃபேக்டர்ஸ்ன்னு நம்மளுக்கு துல்லியமாக சொல்ல முடியாது. சில பேர் ஜென்ரலாக ரிசர்ச் பேப்பர்ஸ், டெக்ஸ்ட் புக்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, sometimes exposure to ionising radiation, like எக்ஸ்ரேக்கு ரொம்ப எக்ஸ்போஸ் ஆகிறவங்க, இந்த அணு கதிர்கள் உடம்புல உழுற மாதிரி ஒர்க் பண்ணுறவங்க, லைக் அது ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி வேறு எதனா ப்ரொஃபஷனல்ஸாக இருக்கலாம், வேறு expose to continuous ionising radiation, அவங்களுக்கு இந்த தைராய்டு கேன்சர் வரதுக்கான வாய்ப்பு உண்டு. அதேமாதிரி ஒரு நல்ல ஆர்டிக்கல் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் ஸ்டான்லியில் அந்த சைட்லேருந்து பப்ளிஷ் பண்ணிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நார்மலாக நம்ம உப்பில் வந்து அயோடின் போட்டு சாப்பிட்றோம். ஜென்ரலாக வந்து அது வந்து நேஷ்னல் ப்ரோக்ராம்லேயே அந்த உப்பில் அயோடின் போட்டு தான் கொடுக்குறாங்க. பட் சில பேருக்கு சில கோஸ்டல் ஏரியா சொல்லுவாங்க. கோஸ்டல் ஏரியாஸ்னால் இந்த கடலோர பகுதியில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து அயோடின் கண்டென்ட் உடம்புல இருக்கும். ஸோ இந்த உப்பில் வேறு கொஞ்சம் அயோடின் போட்டால் அந்த கண்டென்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். ஸோ சம்டைம்ஸ் அது ஜாஸ்தியாக பார்த்து the gland starts hyper functioning. அதுக்கு that can cause goitre and that can eventually cause thyroid கேன்சர்னு சொல்லிட்டு அது ஒரு ரிசர்ச் இருக்குது. இதெல்லாம் வந்து it is not my suggestion, இதெல்லாம் ஒரு ரிசர்ச் ஆர்டிகல்ஸாகவே இருக்குது. So these are the few causes of thyroid cancer.
Doctor, thyroid cancer வந்தவங்க எந்த மாதிரியான உணவுகள் வந்து எடுத்துக்கணும்?
ஸோ நம்ம வந்து இப்போ ஜென்ரலாக தைராய்டு கேன்சர் வந்துச்சுன்னா நம்ம பயப்படத்துக்கு ஒன்றுமே இல்லை. நான் சொன்ன மாதிரி very good cure rate, almost 90% upwards cure rate. வேறு எதுலேயுமே நம்ம அது மாதிரி சொல்ல முடியாது. ஸோ வந்துச்சுன்னா பெஸ்ட்டு உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர்கிட்ட காமிச்சு அதை வந்து கேன்சர்னு சொல்லிட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஊசி டெஸ்ட் பற்றி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சில பிளட் டெஸ்ட், அந்த இதுக்கு பர்ஸ்பெக்டிவாக பண்ணுற மாதிரி சில பிளட் டெஸ்ட் நம்ம பண்ணி ஆகணும். மேபி ஒரு பேசிக் ஸ்கேன் டெஸ்ட் பண்ணிடணும், என்ன அவைலபிளோ அது பண்ணிடணும். பண்ணிவிட்டு நம்ம டயக்னோசிஸ் வந்துட்டு அப்புறம் நீங்கள் உங்கள் ஃபேமிலி டாக்டர்கிட்டயோ இல்லை தெரிஞ்ச டாக்டர் போய் பேசினா அவங்க கிளியராக டிஸ்கஸ் பண்ணுவாங்க என்ன வந்து ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்னு. பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் வந்து அறுவை சிகிச்சை தான். ஆப்ரேஷன் பண்ணி இந்த கிளாண்டை ஃபுல்லாக எடுத்தால் அதை குணப்படுத்திக்கிறதுக்கான chances are very high. So அறுவை சிகிச்சை தான் தைராய்டு கேன்சருக்கு பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட். மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் ஒன்றும் இல்லை, but surgical management is the first choice.
ஒன்ஸ் இந்த சர்ஜிக்கல் மேனேஜ்மெண்ட் நம்ம டிசைட் பண்ணிவிட்டு ஆப்ரேஷன் பண்ணி இந்த தைராய்டு கிளாண்டை நம்ம எடுத்துட்டா அதுக்கப்புறம் சில சாப்பாடு வழிபாடுகள் இருக்குது. அதாவது இந்த தைராய்டு கிளாண்ட் கேன்சருக்கு அப்புறம் நம்ம உடம்புல வந்து அயோடின் தெரப்பின்னு ஒன்று தர வேண்டிய ஒரு ஆப்ஷன்ஸ் உண்டு. இந்த அயோடின் தெரப்பி கொடுக்குற வரைக்கும் நம்ம வந்து அயோடின் கண்டென்ட் உடம்பு கம்மியாக சாப்பிடணும். லைக் ஃபிஷ்ஷு, எந்தெந்தெல்லாம் காஃப் சிரப்லாம் சொல்லுவாங்க, எதுலலாம் வந்து அயோடின் கண்டென்ட் ஜாஸ்தி ஆகுதோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கம்மியாக சாப்பிடணும். Otherwise once the treatment is complete you can have a normal diet.
Doctor, இதுக்குன்னு ஏதாவது பிரத்யேக உடற்பயிற்சி ஏதாவது செய்யணும் அப்படின்னு இருக்கா?
உடற்பயிற்சியே உடம்பு நல்லது தான். ஜென்ரலாக எல்லாரும் பண்ணாலும் நல்லது தான். இந்த கேன்சர் ரிலேட்டடாக உடற்பயிற்சி ஒன்றுமே இல்லை. பட் அஃப்கோர்ஸ் எஸ், நீங்கள் ஒரு தடவை சர்ஜரி பண்ணி அது அந்த புற்றுநோய் எடுத்துட்டா ஃபிட் ஆகுது, எல்லாருக்குமே நல்லது தான். ஸோ உங்களால் என்ன டாலரேட் பண்ணி என்ன பண்ண முடியுமோ அந்த மாதிரி உடற்பயிற்சி பண்ணால் போதும். லைக் பிரிஸ்க் வாக்கிங், அது மாதிரி உங்களால் என்ன டாலரேட் பண்ண முடியுமோ அது பண்ணால் போதும்.
டாக்டர், இந்த Thyroid cancer எடுத்தவங்களுக்கும் திரும்ப வர வாய்ப்புகள் இருக்கா டாக்டர்?
ஒன்ஸ் தைராய்டு கிளாண்டை எடுத்துட்டா திருப்பியும் தைராய்டு கிளாண்ட் வளராது. எடுத்தது எடுத்தது தான், திருப்பியும் வளராது. பட் சம்டைம்ஸ் இந்த கேன்சர் உடம்புல எப்படி ஸ்ப்ரெட் ஆனால் கழுத்தில் இருக்கிற நெறிக்கட்டிகள் மூலியமாக ஸ்ப்ரெட் ஆகும். லிம்ஃப் நோட்ஸ்னு சொல்லுவாங்க, அது மூலியமாக ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ நம்ம வந்து இனிஷியலாக அந்த தைராய்டு கேன்சருக்கு சர்ஜரி பண்ண பார்த்து நெறிக்கட்டியில் கேன்சர் இருந்ததுக்காது. ஸோ நம்ம தைராய்டு கிளாண்டை மட்டும்தான் எடுத்திருப்போம். பட் சில ஆண்டுகள் பிறகு நெறிக்கட்டியில் மேபி கேன்சர் வரதுக்கான வாய்ப்பு உண்டு மேபி. பட் அது மாதிரி வந்துச்சுன்னா தான் ஸ்ப்ரெட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம திருப்பியும் ஆப்ரேஷன் பண்ணி அந்த நெறிக்கட்டிகளுக்கு மட்டும் எடுக்கணும். எடுத்துகிட்டு திருப்பியும் க்ளோஸ் ஃபாலோஅப் வச்சுக்கணும். க்ளோஸ் ஃபாலோஅப்னா once in 3 months, once in 6 months நீங்கள் எங்கே அறுவை சிகிச்சை பண்ணீங்களோ அந்த டாக்டர் போய் நீங்கள் பார்த்துக்கணும் for the first 2-3 years time.
Doctor, இந்த Thyroid cancer வந்து ஜெனட்டிக் ப்ராப்ளமா டாக்டர்?
கண்டிப்பாக இந்த தைராய்டில் 3 விதமான cancers: papillary thyroid cancer, medullary cancer, anaplastic. இந்த மெடுலரி கேன்சர் வந்து ஜெனட்டிக் ப்ராப்ளம். இது வந்து ரீசர்ச் ஆர்டிகல்ஸ் பேப்பர்ஸ் என்ன சொன்னால் ரன்ஸ் இன் ஃபேமிலி தான் சொல்லுவாங்க. ஸோ மெடுலரி கார்சினோமா தைராய்டு இருந்துச்சுன்னா சில சின்ட்ராம்ஸ்லாம் இருக்குது, லைக் மென் சின்ட்ராம்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சின்ட்ராம்ஸ் இருக்க பார்த்து ஃபேமிலியை ஸ்க்ரீன் பண்ணுறது நல்லது. So it may run in family. And papillary thyroid carcinoma ஃபேமிலியில் இருக்கிறது ரொம்ப ரேர் தான். பட் இந்த மெடுலரி தைராய்டு கார்சினோமா ஃபேமிலியில் வர்றது it's quite common.
Doctor, இது என்னென்ன சிகிச்சை முறைகள் இருக்கும் டாக்டர்? ஒரு ஆஸ்பத்திரியில் தைராய்டு இருக்குன்ட்டு போனால் எந்த மாதிரியான டெஸ்ட் எடுப்பாங்க? இவங்களுக்கு அடிக்கடி தைராய்டு வர்றதுனால அவங்களுக்கு கேன்சர் வர வாய்ப்புகள் எதனா இருக்கா?
எல்லா தைராய்டுக்கும் கேன்சராக மாறாது. The chances of it becoming cancer is only about 10 to 20% தான். 80-90% கேன்சராக மாறதுக்கான வாய்ப்பே இல்லை. அது ஒரு 10 to 20% தான். ஸோ இன்கேஸ் அது மாதிரி மாறுதுன்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, ஒரு அறிகுறி இருந்துச்சுன்னா டெஸ்ட்டுன்னு பார்த்தா சில பேசிக் பிளட் டெஸ்ட் தான். இந்த தைராய்டு ஃபங்க்ஷன் டெஸ்ட் சொல்லுவாங்க.
ஒரு சிடி ஸ்கேன், கழுத்து பகுதி ஒரு ஸ்கேன் இருக்கிறது. முக்கியமாக எஃப்என்ஏசி, அந்த ஊசி டெஸ்ட் சொல்லுவாங்க, இந்த ஃபைன் நீடில் ஆஸ்பிரேஷன் சைட்டாலஜி. அது பண்ணால் துல்லியமாக தெரிஞ்சு போய்டும் கேன்சர் இருக்குதா இல்லையான்னு. அதில் கேன்சர் இல்லைன்னா ஜென்ரலாக கேன்சர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி தான். பட் இதிலே வந்து சில அட்வான்ஸ்ட் சென்டர்ஸில் எப்படி பண்ணுவாங்கன்னா, அல்ட்ராசவுண்ட் கைடட் எஃப்என்ஏசி சொல்லுவாங்க. ஏன்னா அது பிளைண்டாக அந்த ஊசி டெஸ்ட் பண்ணாத ஒரு அல்ட்ராசவுண்ட் மெஷின் வச்சு ப்ரோப் வச்சு கழுத்தில் அந்த அல்ட்ராசவுண்ட் பண்ணி எங்கே வந்து அந்த பண்ணுற டாக்டருக்கு இந்த கேன்சருக்கான அறிகுறி தெரியுதோ அங்கே வந்து ப்ரிசைஸாக அங்கே வந்து ஒரு எஃப்என்ஏசி எடுத்துருவாங்க. அது எடுத்தால் இன்னும் நம்மளுக்கு வந்து டெஸ்ட் ரிசல்ட்ஸ் இன்னும் பெட்டராக இருக்கும் அண்ட் மோர் கிளாரிட்டியோட இருக்கும். So this are the only ways.
இந்த Thyroid கேன்சருக்கான சைடு எஃபெக்ட்ஸ் என்ன மாதிரி இருக்கும் டாக்டர்? இந்த கழுத்தில் அந்த லிம்ப் நோட்ஸ் வரும்னு சொன்னீங்க, அது வலிக்கும்னு சொன்னீங்க, அது தவிர்த்து வேறு ஏதாவது உடலியல் மாற்றங்கள் இருக்குமா?
சைடு எஃபெக்ட்ஸ்னு பார்த்தா சில பேருக்கு வந்து நம்ம ஜென்ரலாக நிறைய பேருக்கு ஒன்றும் தெரியாது. அந்த கழுத்தில் வீக்கமாக தான் இருப்பாங்க. நீங்கள் அந்த பேஷண்ட் உங்கள் ஓபிடிக்கு வர பார்த்தே தெரியும் கழுத்தில் பெருசாக நெறிக்கட்டி இருக்குதுன்னு. அவங்களுக்கு கழுத்து திருப்ப பார்த்து சில டைம்ஸ் வலி இருக்கும். அந்த கழுத்து நெறிக்கட்டிலே சம்டைம்ஸ் வலி இருக்கும். பட் ஒரே சிம்டம் பார்த்தீங்கன்னா அந்த வீக்கம் தான். ஜென்ரலாக பார்த்தா டிஃப்யூஸாக மல்டிப்புளாக கழுத்தில் வந்து சின்ன சின்ன கூழாங்கல் பால் வச்ச மாதிரி மல்டிப்புளாக வீக்கம் இருக்கும். அதில் தான் டிப்பிக்கல் சிம்டம்ஸ் இந்த நெறிக்கட்டி இருக்கிறதுக்கான அறிகுறிகள்.
அறுவை சிகிச்சை போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ் இருக்கும், அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் என்னென்ன ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர் இருக்கும் டாக்டர்?
இப்போ அறுவை சிகிச்சைன்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் தைராய்டெக்டமின்னு சொல்லுவாங்க. டோட்டல் தைராய்டெக்டமினா அந்த என்டையர் தைராய்டு கிளாண்ட் நம்ம எடுத்துடணும். ஒரு பக்கம் கிளாண்டில் டியூமர் இருந்துச்சுன்னா கூட இன்னொரு பக்கம் கிளாண்டில் வரத்துக்கான வாய்ப்பு ஃப்யூச்சரில் உண்டு. அதனால் டோட்டல் தைராய்டெக்டமின்னு சொல்லுவாங்க. அந்த கிளாண்டை ஃபுல்லாக எடுத்துடணும். பட் மேற்கத்திய நாடுகளெல்லாம் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த டியூமரோட சைஸ் 2 சென்டிமீட்டர் கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம ஃபுல் கிளாண்டை எடுக்க வேணாம், ஒரு பக்கம் அந்த கிளாண்டை மட்டும் எடுத்தால் போதும்னு சொல்கிறாங்க. But still it's very debatable தான். இதில் வந்து கன்சென்சஸ் கைட்லைன்ஸ்னு யாருமே இல்லை, யாருக்குமே அந்த ஒரு கன்சென்சஸ் வரணும் வரல. ஸோ நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, டோட்டல் தைராய்டெக்டமி அட்வைஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ரைட் லோபு லெஃப்ட் லோப் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு ஆப்ரேஷன் பண்ண பார்த்தே கழுத்தில் நெறிக்கட்டிகள் இருக்குதான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அப்படியே இருந்துச்சுன்னா அந்த ஒரே ஒரு நெறிக்கட்டி மட்டும் எடுத்துட்டு ஆப்ரேஷன் தியேட்டர்லேருந்தே டெஸ்ட்டுக்கு அமுச்சு விட்ருவோம். ஃப்ரோசன் செக்ஷன் சொல்லுவாங்க. அந்த ஃப்ரோசன் செக்ஷனில் நம்மளுக்கு கிளியராக தெரிஞ்சு போயிடும் அந்த நெறிக்கட்டியில் டியூமர் இருக்குதா இல்லையான்னு. இருந்துச்சுன்னா கழுத்தில் இருக்கிற அந்த அந்த சைடில் இருக்கிற நெறிக்கட்டி ஃபுல்லாகவே நம்ம எடுத்தாகணும். அதுதான் முறைப்படி நம்ம பண்ணியாகணும். So total thyroidectomy plus neck dissection சொல்லுவாங்க. இதுதான் வந்து பெஸ்ட்டு ஃபார்ம் ஆஃப் ட்ரீட்மெண்ட். நெறிக்கட்டியில் ஸ்ப்ரெட் ஆகலனாலும் சரி, நெறிக்கட்டியில் ஸ்ப்ரெட் ஆனாலும் சரி, ட்ரீட்மெண்ட் ஒன்று தான். It is highly curable. So operation முடிஞ்சிட்டு ஒரு 4 வாரம் 5 வாரம் அவங்கள வந்து இந்த தைராய்டு கிளாண்டை எடுத்துட்ட அப்புறம் அந்த தைராக்சின் சப்ளிமெண்டேஷன் ஒன்று சொல்லுவாங்க. ஏன்னா அந்த தைராய்டு கிளாண்ட் எடுத்ததுனால அந்த தைராக்சின் வந்து சப்ளிமெண்டேஷன் உடம்புல இருக்காது. அந்த கிளாண்டு கொடுக்கக்கூடிய அந்த ஹார்மோன் உடம்புல இருக்காது. ஸோ அதை வந்து நம்ம வந்து சப்ளிமெண்ட் கொஞ்ச நாளைக்கு பண்ணி ஆகணும். ஒரு 4 வாரம் 6 வாரம் கழித்து அயோடின் ஸ்கேன் சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஃபுல் பாடியை அயோடின் ஸ்கேன் பண்ணி வேறு எங்கன்னா ஸ்ப்ரெட் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. இந்த அயோடின் ஸ்கேனை முன்கூட்டியே பண்ண முடியாது. எதனாலனா இந்த மருந்தை நம்ம கொடுத்தா அந்த என்டையர் அயோடின் தைராய்டு கிளாண்டுக்குள்ளே போயிடும். ஸோ உடம்புல வேறு எங்கன்னா ஸ்ப்ரெட் ஆச்சா நம்மளுக்கு தெரியாது. ஸோ தைராய்டு கிளாண்டை எடுத்துட்டு அப்புறம் தான் இந்த அயோடின் ஸ்கேனே பண்ண முடியும். ஸோ எடுத்துட்டு இந்த அயோடின் ஸ்கேனை பண்ணால் உடம்புல என்ன ஸ்ப்ரெட் ஆச்சான்னு தெரியும். ஒன்ஸ் ஸ்ப்ரெட் ஆகலைன்னா பேஸ் லைன் ஸ்கேனோட விட்டுருவாங்க. இன்கேஸ் ஸ்ப்ரெட் ஆனதுக்கான அறிகுறி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஹை டோஸ் கொடுத்து அதை அயோடின் ஸ்கேன் வழியாக அப்ளேட் பண்ணுவாங்க. அதை தன்மையை இழக்க வச்சுருவாங்க. இதுதான் வந்து post operative treatment. Surgery followed by radioactive iodine therapy. இதுதான் most standardised form for thyroid cancers.
Doctor, இந்த Thyroid cancer surgery முடிஞ்ச பிறகு அந்த நபரால் இயல்பான வாழ்க்கையை வாழ முடியுமா, இல்லை அவங்க வந்து சமூகத்தில் வேறு ஏதாவது பிரச்சனைகளை எதிர்கொள்ளுவாங்களா?
இல்லை, 100% அவங்க நார்மலாக இருக்கலாம், அதில் டவுட்டே இல்லை. They will have a normal life. They can continue all the activities. அவங்க என்ன வந்து கேன்சருக்கு முன்னாடி என்ன டிடெக்ட் பண்ணி என்ன பண்ணாங்களோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். எந்த விதமான மாற்றமும் இருக்கக்கூடாது. அவங்க லைஃப் ஸ்டைலையும் எந்த மாற்றமும் இருக்காது. அவங்க ஃபுட் ஹேபிட்ஸும் எந்த வித மாற்றமும் இருக்காது. நார்மலாக இருக்கலாம் அவங்க.
டாக்டர், இந்த Thyroid கேன்சரோட பாதிப்பு இந்தியாவில் எவ்வளோ அதிகமாக இருக்குது doctor?
So according to cancer registry, இந்தியாவில் வந்து there is a cancer registry, especially தமிழ்நாட்டில் they maintain a cancer registry. அதில் பார்த்தீங்கன்னா thyroid cancer is the fourth or the fifth commonest cancer in our population. So அதுதான் வந்து இப்போத்திய ஒரு census, around fourth and fifth most common cancer.
Thyroid cancer பெரியவங்களுக்கு வர எதனா வயது வரம்பு இருக்கா?
இல்லை, Thyroid cancer பொறுத்த வரைக்கும் வயது கேட்டகரின்னு இல்லை. நாங்கள் வந்து அந்த வயது கேட்டகரி கிளாசிஃபிகேஷனுக்கு யூஸ் பண்ணுவோம். Less than 45 years of age, more than 45 years of age. But இது வந்து வயசு வித்தியாசம் இல்லாத வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. இப்போ குழந்தைகளுக்கு எப்படி இந்த 6th year 7th year வருதோ அதேமாதிரி எனிபடி இந்த மிட் 30s mid 40s வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. பட் ஒன்றே ஒரு பாயிண்ட் என்னென்னா, இப்போ ஒரு 70 வயசு 80 வயசு மக்களுக்கு வந்து இந்த Thyroid cancer வந்துச்சுன்னா கொஞ்சம் அலர்ட் ஆகணும். ஏன்னா இது ஜென்ரலாக நான் வந்து இந்த அனாபிளாஸ்டிக் கார்சினோமான்னு சொல்லுவாங்க. அனாபிளாஸ்டிக் கார்சினோமானா இந்த well differentiate thyroid cancer has undergone dedifferentiation. அதாவது இந்த குணப்படுத்தக்கூடிய Thyroid cancer அது டி டிஃப்ரென்ஷியேட் ஆகி குணப்படுத்த முடியாத ஒரு Thyroid கேன்சராக மாறிடும். ஸோ அதனால் எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் ஏஜ், ரொம்ப வயசானவங்களுக்கு இது மாதிரி வந்துச்சுன்னா அந்த பாசிபிலிட்டி உண்டு. பட் இருந்தாலும் அதுக்கும் இப்போ newer drugs, newer therapies other. இப்போ ஆப்ரேஷன் பண்ண முடியலனா கூட இம்யூனோ தெரப்பின்னு சொல்லுவாங்க. கீமோதெரப்பி மாதிரி இம்யூனோ தெரப்பி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இம்யூனோ தெரப்பி நம்ம கொடுத்து அதை ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம்.
டாக்டர், குழந்தைங்களுக்கும் Thyroid cancer வருமா டாக்டர்?
ஆமாம். சி, எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் ஏஜ்னு சொல்லுவாங்க. எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் ஏஜ்னால் ரொம்ப வயசானவங்களுக்கு கேன்சர் வந்தாலும் நம்ம கொஞ்சம் அலர்ட் ஆகணும். ரொம்ப யங் ஏஜில் கேன்சர் வந்தால் கொஞ்சம் அலர்ட் ஆகணும். அதான் எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் ஏஜ் சொல்லுவாங்க. நான் பார்த்த வரைக்கும் என்னுடைய ஸ்பெஷலாக குழந்தைகள் கேன்சரும் நான் டீல் பண்ணியிருக்கிறேன், பார்த்துருக்கிறேன். இந்த Thyroid cancer குழந்தைகளுக்கு வந்து ஜென்ரலாக ஃபஸ்ட்டு வந்து நான் சொன்ன மாதிரி ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஸ்ட்ராங்காக இருக்கும். சம்டைம்ஸ் அப்பா அம்மாவுக்கு எதனா ஒரு தைராய்ட்லேயோ இல்லை மெடுலரி கார்சினோமா தைராய்டில் இருந்திருக்கும். ஸோ அதனால் குழந்தைக்கு அது கேரி ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. வேற இந்த பேப்புலரி Thyroid cancer பார்த்தீங்கன்னா அது ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்காது. ஜென்ரலாக அந்த குழந்தை வந்து வேறு என்ன ஸ்கூல் பசங்க சொல்லியிருப்பாங்க, கழுத்தில் ஒன்று கட்டி இருக்குது போய் பாருன்னு சொல்லிட்டு. அவங்க வந்து அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லியிருப்பாங்க, அவங்க கூப்பிட்டு வந்திருப்பாங்க அந்த குழந்தைய. டெஸ்ட் பண்ணி பார்த்தா கேன்சர் ஆகும். ஸோ அகெயின் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. It is treatable, it is curable. அறுவை சிகிச்சை தான் ஒரே ஆப்ஷன் க்யூர் பண்ணுறதுக்கு. குழந்தையாச்சே அறுவை சிகிச்சை பண்ணணும்னு சொல்லிட்டு பயப்பட வேணாம். இப்போ technology advancements are very good. ஒரு நல்ல ஒரு சென்டருக்கு போனீங்கன்னா, ஃபெசிலிட்டிஸ் உள்ள சென்டருக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணி கம்ப்ளீட்டாக குணப்படுத்திடலாம். அவங்களும் அதே மாதிரி இந்த குழந்தைங்க வந்து வளர வளர பீரியடிக் ஃபாலோஅப் மட்டும் இருக்கணும்.
டாக்டர், அவங்களுக்கும் அதே சிகிச்சை முறைகள் தான் இருக்குமா?
ஆமாம், அவங்களுக்கும் அதே சிகிச்சை முறை. ஏன்னா ஆப்ரேஷன் வந்து சேம் தான், டோட்டல் தைராய்டு தான். அதாவது அந்த என்டையர் Thyroid கிளாண்ட் வலது பக்கம் இடது பக்கம் ஃபுல்லாக எடுத்துடணும். அவங்களுக்கும் நெறிக்கட்டி இருந்துச்சுன்னா நெறிக்கட்டி ஃபுல்லாக எடுத்தாகணும். பட் இந்த Thyroid சர்ஜரி முடிச்சிட்ட அப்புறம் இந்த அயோடின் தெரப்பின்னு சொல்லுவாங்க, இந்த whole body iodine scan, iodine therapy, அதை மட்டும் அவங்களோட ஏஜுக்கு தகுந்தாப்புல அவங்க வெயிட்டுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் டோஸை ஆல்ட்ரு பண்ணுவாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக இந்த எல்ட்ராக்சின்னு சொல்லுவாங்க, தைராக்சின் சப்ளிமெண்டேஷன் இருக்கணும். ஏன்னா அவங்க வளர்கிற பருவத்தில் இருக்கிற குழந்தைங்க. ஸோ ஒன்ஸ் அந்த Thyroid கிளாண்டை எடுத்துட்டிங்கன்னா அவங்க வளரணும், அதுக்கு நம்ம அந்த எல்ட்ராக்சின் கொடுத்து அதை சப்ளிமெண்ட் பண்ணி ஆகணும்.
Okay doctor. Doctor, நீங்கள் முன்னாடியே சொன்னீங்க இந்த Thyroid கிளாண்ட் வந்து மூளை வளர்ச்சிக்கு அதிகமாக பயன்படும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ சிறு வயதுலேயே இந்த Thyroid இஷ்யூ வந்ததுன்னா அதை எடுத்துட்டா அவங்களுக்கு மூளை வளர்ச்சி வந்து பாதிப்பு அடையுமா?
இல்லை, ஜென்ரலாக நம்மளோட மென்டல் க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 years 6 years is almost கம்ப்ளீட்டுங்க. Almost இந்த 4 to 5 years is complete.
ம்.
Plus நம்ம எடுத்தால் கூட நம்ம வந்து அதை வந்து கேன்சர் கோர்ஸ் தான் எடுக்கிறோம். இப்போ அந்த கேன்சரை விட்டுட்டு வந்துட முடியாது நம்ம. அவங்க மென்டலாக நல்லா இருக்கணும், பட் கேன்சரோட இருந்தால் அது அவங்களுக்கு இருக்காது, அது மாதிரி இருக்காது. So first choices to take the cancer தான். பட் ஃபார்ச்சுனேட்லி தைராய்டை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த கேன்சருக்கு ஆப்ரேஷன் பண்ணி அந்த Thyroid எடுத்தால் கூட இந்த எல்ட்ராக்சின் சப்ளிமெண்டேஷன் பண்ணுறோமே, அது அந்த நார்மல் Thyroid கிளாண்ட் என்ன பண்ணுமோ அதனோட தன்மையை அந்த எல்ட்ராக்சின் பார்த்துக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து வரி பண்ணவே வேணாம். நம்ம
டாக்டர், எந்த வயதுல இருந்து குழந்தைங்களுக்கு வந்து Thyroid cancer வர வாய்ப்புகள் இருக்குது டாக்டர்?
என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தா ஒரு 5 years 6 year old ஒரு கிட்டுக்கு ஆப்ரேட் பண்ணியிருக்கிறேன். ஒரு 6 to 7 year old கிட்டுக்கு ஆப்ரேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஜென்ரலாக பார்த்தா இந்த 5 to 6 years, இந்த 7th 8th years, அதாவது பிட்வீன் ஒரு 6 to 8 9 is very common paediatric cancer குரூப்புங்க.
Doctor, இப்போ இரு பாலினத்தர் இருக்காங்க, அதில் யாருக்கு டாக்டர் அதிகமாக இந்த Thyroid cancer வரும்?
Females are more predisposed to get thyroid cancer than male population.
ம்.
So பெண்களுக்கு கொஞ்சம் chances are high to get this.
அதற்கு காரணங்கள்னு எதனா இருக்கா டாக்டர்?
ஜென்ரலாக genetic level changes is one cause, அது ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த அயோடின்னால சம்டைம்ஸ் பாதிப்பு வரும். இந்த எக்ஸஸ் அயோடின் சாப்பிட்றது அதனால் வரும். பட் எல்லாரும் சாப்பிட்டா எல்லாருக்கும் வருதான்னா அதுக்கு எனக்கு பதில் இல்லை. ஸோ பேசிக்லி எனக்கு தெரிஞ்சு அது ஒரு ஜெனட்டிக் லெவல் காசஸ் தான் நம்ம சொல்ல முடியும். அது
டாக்டர், நிறைய இந்த Thyroid வரும்போது எனக்கு பேச்சஸ் மாதிரி எல்லாம் வரும், பிக்மெண்டேஷன்லாம் வரும்ல டாக்டர், அது தைராய்டுக்கு வருமா?
தைராய்டுக்குன்னு வராது. பேசிக்லி அது வந்து more of a dermatological issue. Sometimes ஹார்மோன் டெஃபிஷியன்சி, உடம்புல வேறு எதனா ஒரு ஹார்மோன் டெஃபிஷியன்சினா கூட இந்த பேச்சஸ் பிக்மெண்டேஷன் வரலாம். லைக் மோர் டுவர்ட்ஸ் மெனோபாஸ், இல்லாட்டி வேறு எதனா கர்ப்பப்பை ரிலேட்டட் ஹார்மோன் டெஃபிஷியன்சி எதனா இருந்துச்சுன்னா கூட இந்த பிக்மெண்டேஷன் வரலாம் அது. பட் தைராய்டுக்குன்னு ஒரு மந்த் சொன்னால் அதுக்கு வரதுக்கான வாய்ப்பு கம்மி தான் அது.
கம்மி தான். டாக்டர், இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் வந்து டோட்டலாகவே சேஞ்ச் ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த அவுட் சைட் ஃபுட்ஸை தான் ப்ரிஃபர் பண்ணி சாப்பிட்றாங்க. இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்க்கும் ஃபுட் ஹேபிட்ஸ் சேஞ்ச் ஆனதுனால கேன்சர் வந்து பாதிப்புகள் அதிகமாக இருக்குமா?
இல்லை, அதுதான் கண்டிப்பாக ஒரு சென்சஸும் டேட்டாவும் சொல்லுது. ஏன்னா இப்போ cancer is a non communicable disease. It does not come from a person to person. It is self inflicted. அதாவது லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால தான் வரும். Basically sedentary life style, food habits and dietary habits வந்து ரொம்ப பேடாக இருந்துச்சுன்னா சம்டைம்ஸ் இதெல்லாம் ட்ரிகரிங் ஃபேக்டர் ஃபார் கேன்சர். கண்டிப்பாக வரும்னா அதுக்கு பதில் இல்லை. பட் இதெல்லாம் ட்ரிகரிங் ஃபேக்டர். எதனாலனா இப்போ லாட் ஆஃப் ஃப்ரைட் ஃபுட்ஸ், அந்த நம்ம பொரிச்ச எண்ணெயை திருப்பி திருப்பி பண்ணிங்கன்னா it becomes carcinogenic. So that can cause a type of cancer. இந்த ஸ்மோக்ட் ஃபுட்ஸ்னு சொல்லுவாங்க. ஸ்மோக்ட் ஃபுட்ஸ்னால் இந்த கோல் கறியில் வந்து டீப்பாக ஸ்மோக் பண்ணி ரெக்கரண்ட்டாக சாப்பிட்ற பீப்புளுக்கு அது மட்டும் தான் வச்சுக்கோங்களேன், அது ஒரு triggering factor for cancer. And food which is very rich in saturated fats, அதெல்லாம் வந்து these are all the precipitating factors. கண்டிப்பாக வருமானா அதுக்கு வந்து பதில் நிச்சயமாக இல்லை. பட் இதெல்லாம் தான் ஒரு triggering factor. So that is why it is a lifestyle disease.
Hello doctor நிகழ்ச்சியில் Thyroid புற்றுநோய் வர காரணங்களும் அதனை தவிர்க்கும் முறைகளும் குறித்து விளக்கம் அளித்தவர் காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை நிபுணர் Sriprakash Duraiswamy அவர்கள். உடனுரையாடியவர் பரமேஸ்வரி அவர்கள்.